கடவுள் ஆராதனைக்கு தகுதியானவரா? தேவன் மகிமை அடைவதற்கு தகுதியானவரா அப்படின்னா பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துடைய முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்று.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
ம் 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 எல்லாம் உங்க வலது கையை உயர்த்தி, எதை செய்தாலும் கடவுளுக்கு புகழ்ச்சி உண்டாக செய்ய வேண்டும். நீங்கள் கைகளை போடுங்க. புசித்தாலும் குடித்தாலும் வீடு வச்சாலும் கார் வாங்கினாலும் படிச்சாலும் கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பெற்றுக்கிட்டாலும் டிவி வாங்கினாலும் சர்ச்சுக்கு வந்தாலும் வீட்டுக்கு போனாலும் படுத்தாலும் எழுந்தாலும் என்னத்தை செஞ்சாலும் சரிதான், அதன் மூலமாக இயேசுவுக்கு புகழ் வருமா அப்படின்னு பார்த்து பார்த்து வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். ஹல்லேலூயா. ஆனா நம்ம அப்படி வாழ்றோமா? இல்ல. இப்ப ஆண்டவர் ஏன் கடவுள் புகழ்ச்சிக்கு தகுதியானவர் அப்படின்னா அவர் படைத்தவர். வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரத்தினுடைய பதினோராவது வசனத்தை வாசிக்கலாம். ஆராதனைக்கு கடவுள் தகுதியானவர். ஆராதனைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் எல்லா மகிமைக்கும் மேலான மகிமையை, எல்லா புகழ்ச்சிக்கும் எல்லா முக்கியத்துவத்துக்கும் மேலான முக்கியத்துவத்தை ஒரு ஆளுக்கு நம்ம கொடுக்கிறோம்னா அந்த ஆளை நம்ம ஆராதிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, எல்லா முக்கியத்துவத்துக்கும் மேலான முக்கியத்துவத்தை நான் ஒரு ஆளுக்கு கொடுத்தா அந்த ஆளை நான் ஆராதிக்கிறேன்னு அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? சிலர் தன்னுடைய மனைவியை ஆராதிப்பாங்க, சிலர் புருஷனை ஆராதிப்பாங்க, சிலர் தன்னுடைய அழகை கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்றுட்டு ஆராதிப்பாங்க, சிலர் தங்களுடைய படிப்பை ஆராதிப்பார்கள், சிலர் தங்களுடைய திறமையை ஆராதிப்பார்கள். நாமோ நம்மை படைத்தவரையே ஆராதிப்போம். ஹல்லேலூயா. வெளிப்படுத்தல் நான்கு பதினொன்று.
கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர்.
ம் ம் ஆ ஓகே.
நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றார்கள்.
ஆண்டவரே, எல்லாத்தையும் படைத்தவர் நீர்தான். அதுல ஒரு வார்த்தை, இதுல இல்லாத ஒரு வார்த்தை, அதுல அந்த புதிய டிரான்ஸ்லேஷன் இருக்குது, ஏனெனில் அனைத்தையும் படைத்தவர் நீரே. இது எல்லாத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு அவர் தகுதியானவர். எல்லா ஆராதனையும் எல்லா துதியையும் அவர் பெற்றுக்கொள்ள தகுதியானவர். ஏன்னா படைத்தவர் அவர். அல்லேலூயா. என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறது நியாயமான எதிர்பார்ப்பா, அநியாயமான எதிர்பார்ப்பா? நியாயமான எதிர்பார்ப்பா, அநியாயமான எதிர்பார்ப்பா? ஏன் என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும். இப்போ உங்க அப்பா வந்து நீ உங்க அப்பாவுக்கு கீழ்ப்படியணும்னு ஆசைப்படுறது நியாயமான எதிர்பார்ப்பா, நியாயமில்லாத எதிர்பார்ப்பா? விஜய், நியாயமான எதிர்பார்ப்பு. ஏன்?
அவர் அவர்ல இருந்தா நான் வந்திருக்கேன். புரிஞ்சுட்டீங்களா? கடவுள் எல்லா புகழ்ச்சிக்கும் மேலான புகழ்ச்சிக்கு தகுதியானவர். ஏன்னா அவர்ல இருந்தா நான் வந்திருக்கேன். அவர் தான் என்னை படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாருக்கு வார்த்தையை வேணாலும் தட்டலாம், அப்பா அம்மாவுக்கு வார்த்தையை அல்டிமேட்டா நம்ம தட்டிட்டு எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள இருந்தா நம்ம வந்திருக்கிறோம். நம்மை பெற்றவர்கள் நம்முடைய முக்கியத்துவத்துக்கு தகுதியானவர்கள். அல்லேலூயா. அதே போல கடவுள் நம்மை படைத்தவர் ஆனதுனால நம்முடைய எல்லா முக்கியத்துவத்துக்கும் மேலான முக்கியத்துவத்துக்கு தகுதியானவராக இருக்கிறார். விளங்குனவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். Praise the Lord. நம்ம எதுக்காக ஆண்டவரை ஆராதிக்கிறோம் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா, எதுக்கு த- ஒரு ஒரு